குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம நல்லவங்களுக்கு செய்கிற சேவை, நல்லவங்களுக்கு செய்கிற தர்மம் வீண் போகவே போகாதுங்க. அதுதான் சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. கொடுக்கறத அது ஒருத்தன் பசியில் இருந்தானா அவனுக்கு கொடுங்க, அது நல்லதுங்க. அது மற்றபடி சும்மா கண்ணாமுன்னான்னு பணத்தை செலவு பண்ணணுன்ற நெசசிட்டி கிடையாது. ரியலி யாருக்கு நீடோ அவங்க தாங்க நம்ம செய்யணும். நமக்கு கொடுக்குற, நம்ம செய்கிற சேவை நமக்கு பல மடங்காக திரும்பி வருங்க. ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, no service went on unregarded. நீங்கள் செய்கிற சர்வீஸ் நல்லவங்களுக்கு செய்கிற சர்வீஸ் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பிரதிபலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு இல்லாட்டி உங்கள் சந்ததி கிடைக்குங்க. அந்த நம்பி செய்யுங்க. இப்போது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. ராமாயணத்தில் சீதையை களவாடின்னு போயிட்டான் ராவணன். ஸோ அதுக்கோசரம் ஆகாசம் மூலமாக அனுமான் போகிறாருங்க. அனுமான் போகும்போது கீழே கடலுங்க, கடலை அவர் ஆகாசத்தில் போகும்போது கீழே கடல். அந்த கடல்லேருந்து சமுத்திரராஜன் பார்க்குறாரு, டே அனுமான் போகிறாரு. இந்த அனுமான், அந்த அனுமான் நமக்கு இந்த ராமரோட, அனுமானுக்கு பாஸ் ராமர், ராமரோட வம்சாவளிகள் சாகர்ன்றவர் தான் நம்ம கடலை பெருசு பண்ணி நம்மளுக்கு நல்ல வழி பண்ணாங்க. அந்த வம்சத்தில் வந்தவங்க ராமர். பாருங்க, அந்த வம்சம் சாகர் வம்சம், அந்த சாகரில் அந்த ராஜா ராமருக்கு முன்னாடி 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 பல அதுக்கு முன்னாடி இருந்த ராஜா இவருக்கு இவர் அவங்களுக்கு வந்தவர் தான் ராமர். ஸோ இவருடைய கைங்கரியத்துக்கோசரம் அனுமான் போகிறாரு. நம்ம ஏதாவது நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு பூமி, அதாவது கடலுக்கு கீழே கீழ் மட்டத்தில் இருக்கிற மைனாக பருவதம்ன்ற மலையை எழுப்புறார். நீ போய் அவருக்கு ஒரு மேலே போயிட்டு நீ ஒத்தாசை பண்ணு. ஏன்னா அந்த மலையை பற்றி ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த மலை மேலே வந்து நிற்கும்போது அனுமான் அனுமானாச்ச வாய் புத்த அவர் ஒரு இடி இடிச்சாருங்க. இடித்த உடனே மலை அப்படி அது ஒடுங்குது. அப்போ மைனாக பருவதம், வாயுபுத்திரா உன்னை நமஸ்கரிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இவ்வளோ தூரம் ராமகாரியமாக போறிய, கொஞ்சம் இளைப்பாறத்துக்கோசரம் உன்னை நான் இங்கே உட்கார வச்சு இது கீழே உனக்கு எல்லாம் கொடுத்து ஆசுவாசப்படுத்தணும்னு பார்க்குறேன் அப்படின்னும் போது நீ யார் அப்படின்னு ஹனுமான் கேட்குறாரு. ஹனுமானே, உங்கள் தகப்பனார் வாயு இருக்கார் பாரு, அவர் என்னை காப்பாற்றி இங்கே வச்சிருக்காரு. என்ன பண்ணாங்க, எங்கள் இனம் மலைக்கெல்லாம் ரெக்கை இருந்து நாங்கள் பறந்துன்னு வந்தோம். பறந்துன்னு வரும்போது இந்திரனோட ஒரு தகராறாகி இந்திரன் வந்து எல்லா மலையும் வாழை வெட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு மலை வாழெல்லாம் வெட்டினான். நான் வந்து வாயு பகவான்கிட்ட, வாயு பகவானே என்னை கொஞ்சம் நீ காப்பாற்றுன்னு சொல்லும்போது என்ன பண்ணார் வாயு பகவான்? என்ன பண்ணார், அந்த மைனாக பருவதம் என்னை வந்து கொண்டு வந்து கடலுக்கு அடியில் வச்சாருங்க. அதனால் கடலுக்கு அடியில் வச்ச உடனே நான் வந்து இங்கே வந்து க்ஷேமமாக இருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் இளப்பாரிட்டு போங்கன்னு சொல்லிட்டு மைனாக பருவதம் சொல்லி, சமுத்திரராஜன் சொல்லி மைனாக பருவதம். ஏன்னா எல்லாருக்கும் பாருங்கள், அவங்களுக்கு நேரே உதவி இல்லை, அவங்க வம்சத்துக்கு செஞ்சதுக்கு இப்போ செய்கிறாங்க. அதனால் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லவங்களுக்கு ஒத்தாசை பண்ணணும், கெட்டவங்களுக்கு பண்ணக்கூடாது. இப்போது நம்ம படிச்சிருக்கோம், சின்ன வயசில் படிச்சிருக்கோம், அந்த தூக்கணாங்குருவி கூட்டம் வந்து அனுமான் குரங்குக்கு செஞ்ச உடனே, அது அனுமான் இல்லை, குரங்குக்கு செஞ்ச உடனே குரங்கு கூட்டம் பிரித்து போச்சுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைங்க, சைனாவில் கூட ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு கொக்கு வந்து என்ன நின்றுன்னு இருந்தான். அப்போ அந்த பக்கமாக வந்து ஒரு ஓநாய் ஒன்று வந்து ஆ ஆ ஆன்னு வாயை அதுங்கிட்ட வந்து கத்துதான். கொக்கு வந்து என்னடா வாயை கத்துதுன்னும் போது அது ஏதோ மாமிசம் சாப்பிட்டு தொண்டையில் எலும்பு மாட்டிக்கிச்சு. எலும்பு மாட்டின உடனே அது அதனால் இருந்தது. அப்போ அது வந்து ஹா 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 என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லுதான். அப்போ கொக்கு சொல்லுதான், சரி நான் உன்னை காப்பாற்றுறேன், நான் உன்னை காப்பாற்றினேன்னா அப்படிங்கும்போது முதல்ல அதை செய், அப்புறமேட்டு மற்றதெல்லாம் பேசுன்னு அதை பார்த்து சொல்லிச்சு. கொக்கு தன்னை கூரை மூக்கை உள்ளே விட்டு அந்த எலும்பு துண்டை எடுத்த உடனே ஆசுவாசப்படுத்துது. ஆசுவாசப்படுத்தின உடனே என்ன ஆச்சு, அந்த அந்த இது வந்து அந்த கொக்கை வந்து கடித்து தின்னுடுச்சுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம கெட்டவனுக்கு செஞ்ச உதவி வந்து நமக்கு வந்து நல்லது வராதுங்க. அதனால தான் பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. நம்ம செய்கிற உதவி வந்து நல்லவங்களுக்கு இருக்கணும். திருவள்ளுவரே சொல்கிறார் பாருங்க, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதோட. ஏழை கஷ்டப்படுறவன் நல்லவன், அவனுக்கு செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச ஒத்தாசையை செய்யுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.